மகா பயணத்திலே, ஞான பயணத்திலே கலியுகத்தை மாற்ற வேண்டும், கலியுகம் மாற வேண்டும் என்கின்ற உயர் உன்னத உத்தம இறை இச்சைக்கிணங்க அற்புதமாக இறை வந்து அமர்ந்து இறை கைலாயமாக, திரு கைலாயமாக, உயர் கைலாயமாக, பிரதான கைலாயமாக கண்டமர்ந்த அற்புதமான தலத்திலே அகத்தியன் அமர்ந்து மகத்துவம் நடத்தி கொண்டிருக்கின்ற மகோ உன்னத ஆன்ம ஈக நல் ஞான பல்கலைக்கழகத்திலே உயர் சச்சங்க அகத்திய மகா சச்சங்க பெருவிழாவானது பெருமிதமாக தேவர்களும் சித்தர்களும் சூட்சமமாக சூழ்ந்திருக்க, உயர் கணங்களெல்லாம் உயர் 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 சபை என வியந்திருக்க, வியப்பான அற்புதமான அத்தகைய தேவலோக பூலோகமாக திகழுகின்ற இச்சபையில் இன்று அற்புதமாக அகத்திய பெருமகனார் நல் ஆன்ம ஈக நல் ஞான பெருவினாக்களுக்கு வாரி வழங்கும் அற்புதமான அருள்குடையாம் அற்புத பெருங்குடையாக நல் பதில் நிலைகள் பதில் விளக்க உரைகள் உயர்வாக உன்னதமாக உயர் நூலிலே இருந்து உன்னத பெருநூலிலே இருந்து சத்திய நூலிலே இருந்து மகா நூலிலே இருந்து ஈரேழு 14 லோகங்களிலும் இல்லாத நிகழ்வாக நடந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே மீண்டும் அகத்திய பெருமகனாரின் அற்புதமான திருவடியிலே மலர் நிலை கொண்ட உயர் உன்னத வினாவை எழுப்ப உயர் சபையின் உன்னத தொடர்பாளராக இருந்து வருகின்ற சுகுமார், சொல்லுங்க நீங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா பாலசித்தராமம் போற்றி. ஐயா, இந்த சபரிமலை ஐயப்பனுக்கு விரத முறைகளை பற்றி நீங்கள் தான் வகுத்திருக்கீங்க. அது எவ்வாறு இப்போ வந்து லட்சக்கணக்கான பேர் மாலை போட்டு சபரிமலை ஐயப்பனை வருடந்தோறும் பார்த்துட்டு வரோம். இது எவ்வாறு விரதம் இருந்தால் அந்த விரதம் பூர்த்தியாகும், அந்த விரதத்தோட தன்மை என்ன, அதுக்கான பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்கள் வாயிலிருந்து கேட்கறதுக்கு ஆசை. சபரிமலை ஐயப்பனுக்கு விரத முறை வந்து வகுத்தது அகத்திய பெருமான். அது 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ யாருக்கும் அதை பற்றி வழி நடத்துறதுக்கான குரு கிடையாது, நல்ல சரியான குரு இல்லை. அதனால் எல்லாம் மாலை போடுறோம், போகிறோம், வாரோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது சரியான முறையில் விரத முறை இருந்து எவ்வாறு அந்த மலை பயணத்தை நம்ம விரத முறையை கடைப்பிடிச்சி இறைநிலை அடையிறதுக்கு அகத்திய பெருமான்கிட்டருந்து ஒரு.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட சிறு வேண்டுதல் வச்சு சபரிமலை ஐயப்பனையே இந்த வினாக்கு வந்து பதில் உரைக்க அகத்திய பெருமான்கிட்ட வேண்டி நிற்போம். எல்லாரும் கூட கோஷம் போடுங்க. அகத்திய பெருமான் அனுமதியோட ஐயனை தொழுது ஐயப்ப சாமியை அற்புதமான இத்தகைய உன்னத உயர் மாதமாகிய உத்தம நல்ல ஐயப்பனுக்கு உகந்த அற்புதமான மாதமாக ஐயப்பனை வந்து அழைக்க அகத்திய பெருமான்கிட்ட முதல்ல அனுமதி கேட்டு ஐயப்பனை அழைப்போம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அத்துணை லோகங்களிலும் இருக்கும் ஏக ஆற்றலை அநேக ஆற்றலை ஓர் ஆற்றலாய் வந்து அமர்ந்திருக்கும் அற்புத அவ்வாற்றலின் கீழ் அமர்ந்து நல்ல ஆற்றலாய் வலம் வந்து நவ ஆற்றலின் அத்துணை சீற்றத்தையும் தன் ஆற்றலுக்குள் புதைத்து வைத்து அமிழ்த்தி வைத்து நவ ஆற்றல்கள் அதன் ஆற்றல் தனை ஆற்றாத நிலை கொண்ட ஆற்றலின் மூலமாக அவை அனைத்தையும் அருள் நிலையாய் ஆசி வழங்கும் ஆற்றலாக மாற்றிய ஆதி இறை சபை ஆசான் அமர்ந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் ஐயன் அகத்தியன் அனுமதியோடு சித்தனி.
சாமியே சாமியே சாமி சரணம், சாமி சரணம், சாமியே சாமியே சாமி சரணம். சபரிமலை வாசனே பணிந்தோம்.
உறைந்த பொருள் உரை பொருளாய் அது இறை பொருளாய், உரை பணியாய் உறைந்த பொருள் அது இறை பொருளாய் கண்ட இப்பூவுலகம் அவ்வுரை தளமிருந்து தம் உறைவிடம்தனை மாற்றி அமர்ந்த இத்திரு கைலாய பணித்தளமதில் ஐயன் வந்து அமர்ந்ததில் அகமகிழ் வடைகின்றோம்.
சரணமையப்பா சரணமையப்பா.
ஏற்றமுடன் தவநிலையை திருக்கோல நிலையாய் கொண்ட எமக்கு ஆற்றல் மேல் ஆற்றல் தனை அதீத பேராற்றல் தனை வழங்கும் நிலைதனை பெற்ற சிவத்தை பெற்ற சபைதனில் யாம் வந்து நல்நிலையாய் அமர்ந்தோம் சித்தனி.
சரணமையப்பா சரணமையப்பா சாமியே ஐயப்பா.
உலகோர் வியக்கும் வண்ணம் நல் மானிடர்கள் மாந்தர்கள் வியந்து போகின்ற வண்ணமாக நல்வண்ண சாரல் மலை நிலை கொண்டு நல் அருள்சாரல் மலை நிலை கொண்டு பாவ தேயத்திற்கும் புண்ணிய தேயத்திற்கும் இடைதனிலே அமர்ந்து அற்புதமாக ஏற்றம் கொண்டு இரு தளத்திற்கும் இருக்கும் ஆற்றலை ஈராற்றல் ஓராற்றலே என்று உரைக்கும் தத்துவ நிலைக்குள் அமர்ந்த யாம் வந்து அமர்ந்த தலம் சிவசபை சித்தனி.
சரணமையப்பா சரணமையப்பா.
எத்தலமதில் எம் கொற்றளமதில் வந்து அமர்ந்து வணங்கி சரணாகதி என்னும் சரணம் என்னும் கோஷ நிலைதனை சரணாகதியாய் உச்சரித்து நற்கோஷமிட்டு வந்து வணங்குவோர்களினுடைய ஆற்றல் தனை அதீத ஆற்றலாக பெருக்கெடுத்து வளம் வரச் செய்கின்ற அற்புத எம் கணங்களுக்கு யாம் நல்ல ஆசிகளும் வாழ்த்துக்களும் வழங்கி வந்து அமர்ந்த சபை பிரபஞ்ச மகாசபை சித்தனி.
சரணமையப்பா, சரணம் அண்ணையப்பா.
காவல் நிலை கொண்ட அருக்கருப்ப நிலை ஆற்றல் கொண்டு அத்துணை நிலைகளையும் வேறறுக்கும் சித்த சிவகணங்கள் எல்லாம் புடை சூழ அமர்ந்திருக்கும் யாம் தவ கோலம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது அத்தவ கோலத்திற்கு ஆற்றல் கொண்ட காவல் பணிதனை ஆற்றும் ஓர் கருப்பு நற்சைவ கருப்பாய் வந்து அமர்ந்த சபைதனில் வந்து அமர்ந்தோம் யாம் இந்நிலையில் சித்தன்.
சாமியே சரணமையப்பா,
நற்சைவ நிலை ஆற்றல் கொள்ளும் சைவ நிலை, ஆற்றலை தீய ஆற்றலை கொள்ளும் சைவ நிலைதனை கடைப்பிடிக்கும் பேராற்றலை நோக்கி நற்பயணம் மேற்கொள்ளும் சீடனுக்கு யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உள்நிலையில் உறைநிலையில் இறைநிலை கண்டு ஏற்றம் இதுவென்று உணர்ந்து அருள் ஆடை கருநிற ஆடை கண்ட பொழுதும் உள்ளுக்குள் தூய எண்ணம் இதனின்று வெளிவர வேண்டும்.
சரணமையப்பா,
கருமை நிறத்திலிருந்து வெளிவந்து தூய எண்ணத்தால் உலகோர்களுக்கு நல்கருத்துக்களை பறைசாற்றுவதற்காக ஆற்றல் கொண்டு மூடிய கரு வினைதனை அகற்றும் நல் தூய வினையாக வெளிவரும் அற்புத ஆற்றல் கொண்ட ஆடைதனை உடுத்தி வந்து அமர்ந்த சபைதனில் யாம் வந்து அமர்ந்தோம் நல்லாசியாய்.
சாமியே சரணமையப்பா,
செல்லும் தளம் எமை உள் வைத்து அமர்ந்து செல்லும் தளம் பிரபஞ்சமகா சபையில் வந்தமர்ந்து சூட்சமமாய் எம் திருமாலை அணிவதற்குரிய அனுமதி கேட்ட சீடனே, நீர் அணிந்தது பிரபஞ்சமகா சபையில்தான் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
சரணமையப்பா.
ஆற்றலாய் எல் எல் நுனி அளவு கூட நற்சந்தேக நிலையில்லாது தன் தேக நிலைக்குள் சபரிவாசனுடைய ஆற்றல் தனை பெற வேண்டும் என்று மேற்கொள்ளும் நல் விரத முறை எவ்விரத முறை எத்தகைய வேலைதனில் உணவு உட்கொண்டு எத்தகைய வேலைதனில் உணவில்லா நிலை கடைபிடித்த பொழுதும் அவன் உள்ளுக்குள் இருக்கும் இறை விரதத்திற்கு எதுவும் ஈடு இணை அல்ல என்று நல்ல ஆசிகள் வழங்கி ஐயன் யாம் அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியனுக்கு வழிவிட்டு சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகதீசாயக. சாமியே சாமி சரணம். ஓம் ஐயப்பா, ஓம் ஐயப்பா, ஓம் ஐயப்பா, ஓம் ஐயனே போற்றி. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. நீங்கள் சொல்லணும்னா சொல்லிக்கோங்க.
அடுத்து அகத்திய பெருமான். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரும் நிலை கொண்டு இறையாற்றலெல்லாம் வலம் வரும் இச்சபைதனிலே எவ்வாற்றலையும் அமர வைத்து அழகு பார்த்து அவன் திருவாய் மொழிகளிலிருந்து நல்ல ஆசியுரை கேட்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சமோ நூல் பெற்ற அத்தகைய பெருமித நிலையோடு ஐயனை அழைத்து ஆசி கேட்ட சித்தனே சீடர்களே அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கும்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது பெருமகா நிகழ்வு, இறை பெருமகா நிகழ்வு, எங்கும் காணா அதிசய அற்புத அபூர்வ நிகழ்வு. இவன் அவனே வந்து அமர்ந்தவன் ஐயனே சிவனின் மைந்தனே, திருப்பெரும் ஆற்றல்தனை தன்னகம் வைத்து உலகோர்க்கு நல் தவநிலை காட்சி கண்டு தவநிலை காட்சிதனை கொண்டு வலம் வருவோருக்கு நல் ஆசிகளை வாரி வாரி வழங்குகின்ற அற்புத ஐயனே என்று உணர்ந்த அமர்வோருக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி.
சரணம் ஐயப்பா.
முறை பற்றிய அற்புத நிலைதனை வினவிய சீடனே, ஏற்றமுடன் செண்பகவள்ளி தாயார் உடனுரை பூவனநாதனாய் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புத அகத்திய தீர்த்தமது விளங்கி வரும் நற்தலமதிலிருந்து ஏற்றமுடன் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அருள் உரை கேட்டு சித்தனோடு சிவசபையோடு நற்தொடர்பு கொண்டு எங்கமர்ந்த பொழுதும் சிவசபையினுடைய எண்ணமாய் வண்ணமாய் கொண்டு வலம் வருகின்ற பொழுது அகத்தியன் உரைக்குள்ளிருக்கும் ஆதியிறை சூட்சம நிலைக்குள்ளிருந்து நல் வினாக்களுக்கு விடைபெற்று உள்ளுக்குள் இருக்கும் உன் சூட்சம நிலையோடு கலந்து பயணிக்கும் இந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் தன் குடும்ப நிலைதனை சிவசபையோடு தொடர்புக்குள் ஒன்ற வைத்து சிவத்தோடு ஒன்ற வைத்து அகத்தியனோடு ஒன்ற வைத்து அழகு பெற இகலோகத்தில் பயணித்து வரும் அற்புதமான உமக்கும் உமது குடும்பத்தாருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் ஏற்றம் கொண்ட சபை இதுவென்று உணர்ந்து இச்சபையில் வந்து வினா தொடுத்து யாம் அகத்தியன் உரைத்தவாறு தொடுத்த வினாக்களுக்குள் இருக்கும் யாம் முன்புரைத்த ஆசிகளில் உரைத்த அத்துணை மானிட ரீதியான மனித நற்குணங்களெல்லாம் அவ்விரத முறைக்குள் அடங்கியிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் மானிட பண்புகள். எவனொருவன் அனைத்து உயிர்களையும் அசையும் அசையா உயிர்களையெல்லாம் நல்நிலையாய் சிவமாக ஏற்று எம்போல் அதுவும் ஒரு உயிர், எம்போல் அவனும் ஒரு மானிடன் என்று அத்துணை இனபேத வேறுபாடுகளுக்குள்ளெல்லாம் செல்லாது அனைத்து உயிர்களையும் சிவமாக பாவித்து எவன் ஒருவன் வலம் வருகின்றானோ அவன் மேற்கொள்கின்ற தன்னை ஆண்டு தன்னை அடக்கி பஞ்ச இந்திரியங்களை உள்ளுக்குள் வைத்து அதனை கட்டுக்குள் வைத்து பஞ்சபூதங்களையும் கட்டுக்குள் வைத்து ஆண்டு வரும் ஒருவன் ஆற்றுகின்ற விரதம் இருக்கின்றதே அது உயர் விரதம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நல் இறைநிலை அணிந்திருக்கும் திருமாலை இறைவன் எமக்கு கொடுத்த பரிசு, ஐயன் எமக்கு கொடுத்த பரிசு. இதனை அணிந்திருக்கின்ற பொழுது சபரிமலை வாசனுடைய நாடி நரம்புகளுக்குள் இருந்து கோர்த்தெடுத்த ருத்ராட்ச துளசிமணி மாலைகளை அணிந்திருக்கின்றோம் என்ற அதீத உள்ளூர உணர்ந்திருக்கும் இறை உன்னத தத்துவ நிலையோடு ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது நீ சபரிமலை வாசனாய் பயணிப்பாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உமக்குள் ஐயனை காண்கின்றோம் யாம். தற்பொழுது தற்சமயம் ஐயனை சபரிவாசன் அமர்ந்து உரையாற்றி ஐயனை யாம் காண்கின்றோம். அவன் கொண்டது தவக்கோல நிலை, நீர் கொண்டது சரணாகதி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உமக்கு ஆற்றலாய் அத்துணை மானிடர்களும் செல்லும் சபரிமலை வாசனை மலையேறி நின்று ஜோதியாக காண்கின்ற ஒரு உத்தம ஜோதியை இறை சிவஜோதியாய் நீர் கண்ட சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இறை ஜோதி உள்ளுக்குள் எரிந்து கொண்டிருக்கின்றது. அஜோதியினை காண்பதற்கு மலையேறி சென்று பார்க்கின்ற தன் உடல் வருத்தி செல்கின்ற அத்தகைய சரணாகதி நிலைக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அஜோதியே இறை உயர் பிரபஞ்ச ஜோதி என்று உணர்ந்து அஜோதி எரியும் தலமும் ஆறுமுகனின் திருமுருகர் ஜோதியாக விளங்கும் பிரபஞ்சமகா சபைத்தலம் எரிகின்ற ஜோதியும் ஒரு ஜோதி என்றுணர்ந்து வந்து அமர்ந்து இச்சபையில் நல் துளசிமணி மாலையிட்ட சபை சீடனே அகத்தியன் யாம் ஐயப்பனின் சீடனாக யாம் உமை ஓர் மண்டல நாள் வைத்திருந்து சூட்சமமாய் ஐயப்பன் சீடனாக வைத்திருந்து இயல்பு நிலையில் அகத்தியன் சீடனுக்கு நல்ல ஆசி வழங்குகின்றோம் யாம். அற்புதமாய் விரதமுறை என்பது அவரவர்களுக்குரிய உடல் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு அவரவர்கள் இகலோகத்தில் அவர்கள் உடல் இயல்பு நிலை எத்தகைய நிலைதனை ஏற்றுக்கொள்ளுமோ அத்தகைய உடல் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு காமக்ரோத லோப மதமாச்சரிய நிலைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற அத்தகைய உணவு முறைகளை கையாண்டு ஏற்றமுற கையாண்டு அவர்கள் வலம் வருகின்ற பொழுது எவ்வேளை உணவுண்ணாவிடினும் எவ்வேளை உணவுண்ட பொழுதும் அது முற்றிலும் நல்விரத முறையாகவே அது சபரிமலை வாசனுடைய ஆற்றலை பெரும் விரதமாகவே அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அன்றொரு காலம் அதில் இறையை தரிசிக்க செல்கையில் ஆற்றலாய் வெறும் வயிறோடு செல்வது என்பது அத்தகைய காலத்தில் அத்தகைய பெரியோர்கள் சான்றோர்கள் அவ் இயல்பு நிலைக்கு அவரவர்கள் உடல் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு கையாண்டு வந்த நிலை தற்சமயம் கலியுகத்திலே நடந்து வருகின்ற உணவு பழக்க வழக்க முறைகளுக்கு ஏற்றவாறு அவரவர்கள் உடல் சரீரத்திற்கு ஏற்றவாறு விரத முறைகளை கையாண்டு செல்வதும் சாலச் சிறந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன் உடல் நிலை திடகாத்திர நிலைக்கு ஏற்றவாறு அவ்வுணவு முறைதனை கையாண்டு கையாண்டு செல்கின்ற பொழுது எத்தடையும் இல்லை, எவ்விரத முறை குறையும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். விரதம் எங்கிருக்க வேண்டும்? தன்னுடைய மனதில் நல்விரத முறையாக ஐயப்பனை சபரிமலை வாசனை காணச் செல்கின்றோம் என்ற விரத முறைதனை கையாள்கின்ற பொழுது முன்பும் பின்பும் வேற்று நிலைக்குள் சென்று மானிடர்கள் அத்தகைய முறைதனையெல்லாம் கையாண்டு கொண்டு அவ்வோர் மண்டல நாட்கள் மட்டும் நாட்கள் மட்டும் ஐயப்பனை நினைந்து வலம் வருகின்ற அத்தகைய நிலைக்குள் முழு சரணாகதி நிலையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் ஐயப்பனை காண வேண்டும், சபரிமலை வாசனை காண வேண்டும் எனில், அவன் ஆற்றலை பெற வேண்டும் எனில் எத்தகைய காலத்திற்கு முன்பாக விரதம் இருக்க தொடங்க வேண்டும் என்பது சாதாரண மானிடர்களுக்கு யாம் இடும் அருளாணை. இது யாம் இடும் அருளாணை சாதாரண மானிடர்களுக்கு. ஒரு மண்டல நாள் முன்பாக, ஒரு மண்டல நாள் பின்பாக நிச்சயமாக அவன் விரத முறை மேற்கொள்ள வேண்டும். சாதாரண மானிடர்களுக்கு உன்போல் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்து சிவத்தை அகத்தியனை சித்தர்களை நேரடியாக கண்டு இறைநிலையோடு இறைநிலை உள்ளுக்குள் வைத்து சூட்சமமாய் பயணப்படுகின்ற பொழுது ஓர் மண்டல நாள் என்பது உச்சிதம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் ஒரு மண்டல நாள் சபரிமலை வாசனை தன் மனதில் நினைத்து விரதம் இருக்கின்றாய். சூட்சமமாய் பிரபஞ்ச மகா சபையோடு வலம் வந்து அகத்தியனை உள்வைத்து விரதம் இருக்கின்றாய். இது ஓர் மண்டல நாள் விரதம் மட்டும் அல்ல, உமது வாழ்நாள் மண்டல விரதம் என்று அகத்தியன் யாம் உமக்கு ஆசி வழங்குகின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையோடு ஒரு சீடன் தொடர்பு கொண்ட நற்சைவ நெறிமுறைகளை கடைப்பிடித்து அத்துணை நிலைகளையும் அடக்கி கையாண்டு ஆற்றலாய் அவன் அவனை ஆண்டு கொண்டிருக்கின்ற பொழுது உன்போல் அவா கொண்டு ஆசை கொண்டு ஐயப்பனையும் சபரிமலை வாசனையும் ஐயனையும் காணச் செல்கின்ற அத்தகைய ஓர்மண்டல நாள் பெருமகா ஆற்றல் பெற்ற நாட்களாக அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக இச்சபையோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் வாழ்நாள் மண்டல விரதத்தினை கடைபிடிக்கின்றான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, உமது ஆற்றல், உமது அதீத இறையாற்றல் உள்ளுக்குள் இருக்கும், உள்ளுக்குள் உணர்ந்து கொண்டு நான் என்னும் நிலை என் நிலை என்று உணர்ந்து வினவிய வினாவிற்குள் இருக்கும் வினாக்களில் கூட நான் என்னும் விஷயம் கலந்துவிட கூடாது என்கின்ற அத்தகைய வினா எழுப்பி அந்நான் என்னும் நிலைக்குரிய விளக்கத்தை பெற்ற உயர் ஐயப்ப சபரிவாலை வாசனுடைய சீடனை அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். செல்லும் தலங்களிலெல்லாம் ஆற்றல் கொண்டு அற்புதமாய் தங்கு தடை இல்லாது, எத்தகைய தங்கு தடையும் இல்லாது, எத்தகைய இயற்கை சீற்றத்திற்குள்ளும் சிக்காது ஆற்றல் கொண்டு சபரிமலை வாசனை தரிசித்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன் யாம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அடுத்து அந்த நான் சம்மந்தமாக கேட்கணும்னு நினச்சேன், அதுக்கான பதிலும் வந்துருச்சு.
சரி சரி, அதை உள்ளுக்குள்ளே இருந்து அவங்க எல்லாம் பார்த்துருவாங்கல்ல.
இல்லை, அது ஒரு சின்ன கேள்வி. இப்போ நான்கிறது வந்து அகங்காரம்,
உட்காந்துக்கோங்க, இல்லாட்டி நின்றுக்கோங்க, முழங்கால் போட வேண்டாம்.
நான்கிறது வந்து அகங்காரம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் நான்கிறது வந்து பிரம்மம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த நான் வந்து உண்மையிலேயே அகங்காரமா இல்லை பிரம்மமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்.
படைக்கப்படுகின்ற ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும், மானிட உயிர்களுக்குள்ளும் அத்தகைய நிலை என்பது அமிழ்ந்திருக்கின்றது. படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் அது அமிழ்ந்திருக்கின்றது. காலங்கள் செல்ல செல்ல கர்ம வினைகளோடு பயணப்பட்டு வருகின்ற பொழுது வினையும் மனிதனும் ஒன்றாக பயணப்பட்டு வருகின்ற பொழுது மனிதம் ஜெயிக்கின்ற பொழுது வினை அகல்கின்றது, வினை ஜெயிக்கின்ற பொழுது மனிதம் அகல்கின்றது. அவ்வாறு வினை எவனொருவனை ஜெயித்து வருகின்றதோ அவனுக்குள் நான் என்னும் அகங்காரம் தலைவிரித்து ஆடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவ்வாறு மனிதன் வினையை தோற்கடிக்கின்றானோ, மனிதன் எவ்வாறு தோற்கடிக்க முடியும்? யாம் உரைத்தவாறு தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் நற்சொல் நல் நிலை கொண்டு பயணப்படுகின்ற பொழுது, சிவமாக நல் மானிடன் சிவமாக பயணப்படுகின்ற பொழுது அவனே அவனுடைய வினையை அறுப்பதற்குரிய அற்புதமான முயற்சிகளை மேற்கொள்கின்றான். அவ்வாறு முயற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது அவ்வினையோடு நான் என்னும் அகங்காரமும் அகன்று விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அகல்கின்ற பொழுது அவன் நல் இறையாக காட்சி தருகின்ற பொழுது அவனுக்குள் முப்பெரும் ஆற்றலும் உள்ளுக்குள் அமிழ்ந்து வருகின்றது. சிவமாற்றும் அத்துணை ஆற்றலும் உள்ளுக்குள் அமிழ்ந்து விடுகின்றது. அவ்வாறு அமிழ்கின்ற பொழுது அவனுக்குள் நான் விடைபெற்று செல்கின்றது. நான் ஆற்றுகின்றேன், நான் செய்கின்றேன், நான் கூறுகின்றேன் என்கின்ற நிலைகளுக்குள் அவன் நான் என்னும் வார்த்தையை தன்னுடைய கனவில் கூட, தன்னுடைய சயன காலத்தில் கூட பயன்படுத்தாத அளவிற்கு அவனுடைய ஆற்றல் நல்லாற்றலாய் வளர்ந்துவிடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அச்சம் கொள்ள தேவையில்லை. யாம் செல்கின்றோம், யாம் மாலையிட்டிருக்கின்றோம், இத்தகைய வினா தொடுப்பதும் நான் என்ற நிலைக்குள் சென்றுவிடக்கூடாது. அறிவார்ந்த வினாவாக யாம் கேட்டுவிட்டோம் என்று எவரும் நினைத்துவிடக்கூடாது. இவனுக்கு உள்ளுக்குள் அகங்காரம் இருக்கின்றது என்பதனை நல் நிலையாய் உணர்ந்து அச்சமுற்று எழுப்புகின்ற வினாவிற்குள் நான் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அற்புதமான நல்ல ஆசிகளை வழங்கி எங்கு வினா எழுகின்றதோ அங்குதான் விடை பகிர முடியும். எங்கு வினா இல்லாத நிலை வருகின்றதோ அங்கிருந்துதான் விடைகளும் மற்றவர்களுக்கு தாரை வார்க்க முடியும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புத நிலை உள்ளுக்குள் இருந்து எழும் வினா உலகோர்க்கு பயன்படுகின்ற நல் வினாவாக மாறும் நிலையில் அது நான் என்னும் நிலைக்குள் இருந்து எழும் வினா அல்ல, அது நாம் என்னும் அகத்தியத்திற்குள் இருந்து எழும் வினா என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம்.